விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய வான் தாக்குதலில் ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி சேதமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஈரானும் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான இஸ்ரேலினுடைய அரசு தொலைக்காட்சிகள் மற்றும் இதர சில தனியார் தொலைக்காட்சிகள், குறிப்பாக N12 மற்றும் N14 என்கின்ற இரண்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளிலும் பணிபுரிகின்ற ஊழியர்களை உடனடியாக கட்டிடங்களிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தி இருக்கிறது. தாங்கள் அடுத்து வரும் மணித்தியாலங்களில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அவர்களினுடைய கட்டிடங்கள் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்துவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. அதே போல ஈரான் மீண்டும் ஒரு முறை இலங்கை நேரப்படி, இந்திய நேரப்படி இப்போது அதிகாலை 2 மணியாகிறது. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற போது சற்று சில நிமிடங்களுக்கு முன்னர் மற்றொரு தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய அரசு தொலைக்காட்சியை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல் அவீவ் மற்றும் ஹைஃபா பகுதிகளை நோக்கி இந்த ஏவுகணை தாக்குதல்கள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய அமெரிக்காவின் விமான தாங்கி கப்பலான USS Nimitz இப்போது அதாவது தென் சீன கடலில் இருந்து மெதுவாக மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே ஈரானினுடைய அணு ஆயுத நிலையங்களினுடைய சில நிழற்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. சேதமடைந்த நிலையிலே காணக்கூடிய விடயங்களும் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே ஈரானின் அரசு தொலைக்காட்சி மீது நடாத்தப்பட்ட தாக்குதலை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாக சர்வதேச ஊடகவியலாளர்களை பாதுகாக்கின்ற CPJ என்ற அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை சற்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, ஹைஃபா நகரத்தின் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலின் காரணமாக முற்றுமுழுதான சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் அனைத்துமே இஸ்ரேலிலே ஸ்தம்பிதம் அடைந்த காரணத்தினால் இஸ்ரேலினுடைய சக்தி வளங்களுக்கான சுத்திகரிப்பு நிலையங்களை தாங்கள் முற்றுமுழுதாக மூடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக ஹைஃபாவிலிருந்து இயங்குகின்ற பசான் அமைப்பு அறிவித்திருக்கிறது. பசான் குழுமம் தான் அந்த சுத்திகரிப்பு நிலையத்திற்கு சொந்தக்கார அமைப்பு. அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஈரானினுடைய தாக்குதல் காரணமாக இது பலத்த சேதங்களுக்கு உட்படாகி இருக்கிறது, மூவர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக அந்த மின்பிறப்பாக்கல் மற்றும் இதர சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற அந்த பகுதியை முற்றுமுழுதாக மூடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்காவினுடைய தலையீடு காரணமாக ஈரான் மீது தாக்குதல் நடாத்திய இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என்று ஈரானினுடைய ஜனாதிபதி மஹ்மூத் ஃபெசஸ்கேன் தெரிவித்திருக்கிறார். அதே போலத்தான் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை கொல்வதற்கு இஸ்ரேல் ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கு தான் ஒப்புதல் அளிக்கவில்லை, அதனை தான் மறுதளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கனடாவில் இடம்பெறுகின்ற G7 மாநாட்டிலே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார், ஈரான் கலந்துரையாடல்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், மிக காலதாமதமான பதில்கள் தீர்வுகளை தராது என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார், ஈரானினுடைய ஆன்மீக தலைவரை கொல்வது என்பது பிரச்சனைகளை ஆரம்பிப்பதாக இருக்காது, அது பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் அமெரிக்க ஜனாதிபதி அதனை முற்றுமுழுதாக நிராகரித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடாத்துகின்ற நிலையிலே ஒலிபரப்பு நிலையமான IRIB ஈரானினுடைய தெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய ஈரானினுடைய உத்தியோகபூர்வ அரச செய்தி ஸ்தாபனம், அதன் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாக ஈரானினுடைய அரசு அதிகாரிகள் மற்றும் குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. இதேவேளை தாங்களும் இதனை வன்மையாக கண்டிப்பதாக சர்வதேச அமைப்புகள் பலவும் தெரிவித்திருக்கின்றன. 68 மக்கள் கடந்த 24 மணி நேரத்தில் பலஸ்தீனத்தினுடைய காசா எல்லை பிராந்தியத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 182 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அக்டோபரிலிருந்து இதுவரை 55,432 பேர் மொத்தம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1,28,923 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதில் ஈரானினுடைய ஊடகங்கள் தெரிவிக்கின்ற தகவல்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது ஈரானினுடைய நூர் செய்தி ஸ்தாபனம், அதாவது அதுவும் ஒரு அரச செய்தி ஸ்தாபனங்களுள் குழுமங்களுள் வரக்கூடிய ஒன்று, அது தெரிவித்திருக்கிறது, இஸ்ரேலை சேர்ந்த F-35 ரக ஒரு விமானம் ஒன்றை ஈரான் தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றமையை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களையும் நாங்கள் இங்கே வழங்க வேண்டும். 2 மணித்தியாலங்களுக்கு முன்னர் தான் சர்வதேச செய்திகள் அதனையும் வெளியிட்டிருந்தன. இதேவேளை மிக முக்கியமாக இஸ்மாயில் பக்கீரி அவர்கள் மிக முக்கியமான ஒரு எக்ஸ்தல பதிவேற்றத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அதிலே ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் கொள்கின்ற, உண்மையை மறைக்கின்ற மிக உலகத்தினுடைய முதல் தர கொலைகாரராக இஸ்ரேலை அவர் அடையாளப்படுத்தியிருக்கிறார் அதிலே என்பதும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அன்பான நேயர்களே, நீங்கள் எங்களுடைய அலைவரிசையோடு தொடர்ந்து இணைந்திருப்பவராக இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த 2 வாரங்களாக எங்களுடைய அலைவரிசையில் எந்த ஒரு செய்திகளுமே வெளிவரவில்லை. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது சில தனிப்பட்ட காரணங்கள் மற்றும் சில விடயங்கள் காரணமாக எங்களால் உங்களோடு இணைந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இதன் பிறகு தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு செய்திகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். ஈரானினுடைய எங்களுக்கு தெரியும், அந்த செய்தியை வழங்க முடியாமல் சென்றது ஒரு புறம் இருக்கக்கூடிய நிலையிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு மிகவுமே உறுதுணையாக இருந்த, பலஸ்தீன மக்களுக்கு மிகவுமே ஒரு நண்பராக இருந்த ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய IRGC-யினுடைய கொல்லப்பட்ட இராணுவ அதாவது தளபதி, அதே போல ஈரானினுடைய அதாவது ஆயுதப்படைகளினுடைய இராணுவத்தினுடைய தளபதி, ஈரானினுடைய விமானப்படையினுடைய தளபதி, இவர்கள் மூவருமே கொல்லப்பட்டிருந்தார்கள் கடந்த வாரத்திலே. அதே போல் ஈரானினுடைய அணு உற்பத்தி துறையினுடைய மிக முக்கிய விற்பனர்கள் பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இவை அனைத்தும் மனதுக்கு வேதனை தரக்கூடியதாகத்தான் இருந்தது. செய்திகளை உங்களுக்கு வழங்க முடியாமல் போனாலும் இந்த செய்திகள் மிகவுமே ஒரு துயரத்தை ஏற்படுத்தி விட்டிருந்தன. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஈரான் பலஸ்தீன விடயத்தில் ஒரே ஒரு நாடாக இருந்தது.
வெளிப்படையாக உதவிய நாடு. ஆனால் எனக்கு என்னமோ ஜோர்தானை இன்னும் சந்தேக கண் கொண்டே தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னால் ஜோர்தான் என்பது மிக வளமான இறை அருள் நிரம்பிய ஒரு பூமி என்றாலும் கூட அதனுடைய சமகால ஆட்சியாளர்கள் ஈரான் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு வான்பரப்பை திறந்து வைத்திருந்தார்கள். ஆனால் ஈரான் மறுதாக்குதல் நடாத்த முற்படுகின்ற போது வான்பரப்பை மூடியிருந்தார்கள். இது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த நிலையில் பாப்பரசரும் தெரிவித்திருக்கிறார், வேதனைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று. அத்தோடு சவுதி அரசாங்கத்தினுடைய குறிப்பாக முடிக்குரிய இளவரசரோடு ரஷ்ய ஜனாதிபதி பேசியிருக்கிறார். அதே போல் இன்னும் பல முக்கிய உலக தலைவர்கள், பிரித்தானியாவினுடைய பிரதமர் பேசியிருக்கிறார், அவரும் பலரோடு பேசியிருக்கிறார்கள். இதனை உடன் முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஈரானுக்கு பக்கபலமாக இருப்பது தொடர்பிலும் அவர்கள் பேசியிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரானினுடைய இந்த விவகாரம் தொடர்பிலே பிரித்தானியாவினுடைய பிரதமர் சர் ஸ்டாமர் அவர்கள் கூட G7 மாநாட்டிலே குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்ட அந்த ஆங்கில வார்த்தை நான் உங்களுக்கு தருகிறேன். I do think there's a consensus for de-escalation. Obviously, what we need to do today is to bring that together and to be clear about how it is to be brought about என்றுதான் அவர் ஆங்கிலத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இதனுடைய அதாவது obviously இதனுடைய தன்மை என்பதனை தான் அவர் அங்கே மேற்கொள்ளிட்டிருந்தார். எனவே but the risk of the conflict escalating is obvious, I think, and the implications not just for the region but globally are really immense. So the focus has to be on de-escalation என்றுதான் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது உலகத்தினுடைய பல்வகை தன்மையை தான் கேள்விக்குறியாக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதி. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தினை தான் இப்போது அணு ஆயுதத்தை ஈரான் கையில் எடுக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை தான் துவக்கி வைத்திருக்கிறது இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. குறிப்பாக ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஏற்கனவே இன்று காலை முற்பகல் வேளையில் தெரிவித்திருந்தார், ஈரான் மீது தாக்குதல் நடாத்தினால் இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை, அதாவது அணு ஆயுத உற்பத்தி துறைகள், அணு உற்பத்தி துறைகளை நோக்கி தாக்குதல் நடாத்துகின்ற பட்சத்தில் பாகிஸ்தான் இந்த போருக்குள் குதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு தகவலை உலகத்துக்கு தெரிவித்திருந்தார். ஆகவே இது தொடர்பில் பாகிஸ்தான் எந்த தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. இப்போதைய நிலையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.